Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெரைட்டி ரைஸ் கருவேப்பிலை சாதம் தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க, நல்லா அருமையாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இது வந்து நம்ம சாதாரணமாக இப்போ தாளிக்கிறப்ப தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றப்ப ஒரு ஓரமாக கருவேப்பிலையை எடுத்து போட்டுருவோம். இந்த மாதிரி நீங்கள் சாதமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க, நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வாங்க இன்னைக்கு இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் 2 ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இது ரொம்ப நேரம் வறுக்க வேண்டியதில்லை, உடனே வறுத்துரும். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட 2 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இது நல்லா காரமாக இருக்கும், அதனால் நான் 2 சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு எல்லாமே. இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ இதில் நான் வந்து 2 கைப்பிடி கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணி தண்ணி இல்லாமல் தொடச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் போட்டுக்கோங்க, அப்போ தான் எண்ணெய் நல்லா தெறிக்காமல் இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதையும் ஒரு தட்டில் வச்சு ஆற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன், நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் கட்டி பெருங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அதை எண்ணெயில் கொஞ்சம் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா பவுடராக அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இந்த அளவு கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை சாதத்துக்கு தாளிச்சிக்கலாம்.
இப்போ அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 ஸ்பூன் கடலப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அதுவும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இது சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் கொஞ்சம் வறுத்துக்கோங்க. இது கூட ஒரு வரமிளகா சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே மிளகா சேர்த்து அரைச்சிருக்கனால நான் ஒன்றே ஒன்று தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச அந்த பவுடரை சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும்.
இது கூடவே உப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு நம்ம சாதத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. நான் சாதத்தை வடித்து நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். நான் 1 கப் ரைஸ் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விடுங்க. சாதத்தை நீங்கள் வடித்து நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு குழையாது. சூடாக போட்டிங்கன்னா கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு, நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். நீங்களும் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, கருவேப்பிலை சாதம் ரெடி ஆகிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. கருவேப்பிலை வந்து நம்ம சாதாரணமாக தாளிப்போம், அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு சாப்பிட்ருவோம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. நல்லா முடி வளர்கிறதுக்கும் நல்லது இது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.